Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாய்ஸ் கொஞ்சம் வந்து சுற்றி கரகரன்னு சவுண்டு கேட்கும், ஏன்னா ஃபுல்லாக இங்கே பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஓகே, நம்மளுடைய பூஜை அறையை வந்து நீட்டாக அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக கொடுக்குறேன். இப்போ பூஜை அறையில் உள்ள எல்லா சுவாமி சிலைகள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து வெளியில் ஹாலில் வச்சுட்டு இப்போ செல்ஃப் எல்லாமே நீட்டாக ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக ஒட்டடையெல்லாம் அடித்து நீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பூஜை அறையில் வந்து அழகாக வந்து பெயிண்டில் கோலம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டில் வந்து இப்போ கோலம் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து சாக் பீஸில் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம பெயிண்டில் கோலம் போட்டு ப்ரெஷ்ஷில் இழுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரடியாக போட்டோம்னா அது ஒரு மாதிரி தப்பாக போனால் கூட நம்ம தொடச்சி தொடச்சி போடணும். ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னா அது மேலேயே நம்ம அழகாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாக் பீஸில் வரைஞ்சிட்டேன். நிறைய பேர் சொல்லுவீங்க பூஜை அறையில் வந்து மாக்கோலம் தான் போடணும், பெயிண்ட் கோலம்லாம் போடக்கூடாது அப்படின்ட்டு. அது கரெக்டு தான். ஆனால் கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் ஃபுல்லாமே பெயிண்ட் கோலம் தான் போட்டிருக்காங்க. எதுவும் தப்பு கிடையாது, நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாள் பெரிய நாள் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் வரும்போது நம்ம வந்து வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படிங்கிறப்போ நான் வந்து கீழே தான் உட்காந்து பூஜைகள்லாம் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ அந்த இடத்துல வந்து அழகாக மாக்கோலம் போட்டு பூஜை செய்வேன். அதே போல் நல்ல நாள் பெரிய நாளுக்கு சாஸ்திரப்புக்காவது இதில் வந்து அழகாக மாக்கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே செல்ஃபு ஃபுல்லாக கோலம் போடாமல் அந்த எண்டில் மட்டும், அந்த ஸ்லாப்போட எண்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்டில் வந்து சும்மா அப்படியே ஒரு கம்பி கோலம் மாதிரி போட்டு விட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் நிலைவாசல் எல்லாமே, அதாவது பூஜை அறையில் உள்ள நிலைவாசல் இருக்குல்ல, பூஜையுடைய கதவு, அதில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அடுத்து வந்து அதை வந்து உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். இப்போ சூப்பராக இருக்குது நம்மளுடைய பூஜை அறை. இனி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சுவாமி சிலைகளையும் நல்லா வந்து தண்ணியில் சுத்தமாக கழுவி அபிஷேகம் செஞ்சு அழகாக திருநீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக எல்லா தெய்வங்களையும் இங்கே நான் எடுத்து வைக்க போகிறேன். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா பூஜை அறையில் உள்ள சாமி சிலைகளுக்கு தினமும் நாம் வந்து அபிஷேகம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தினமும் செய்ய முடிஞ்சால் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா பூஜை அறையில் உள்ள சுவாமி சிலைகளை வாரம் ஒரு முறையாவது சிலைகளை வந்து தண்ணியில் வந்து அபிஷேகம் செய்யணும். இல்லை அப்படின்னா கூட மாதம் ஒரு முறையாவது அபிஷேகம் செய்யணும் சிலைகளுக்கு மட்டும். இப்போ ஃபோட்டோ வச்சுருந்தோம் அப்படின்னா பன்னீரில் அப்படியே வந்து தொடச்சிட்டு மறுபடி திருநீர், சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் சிலை வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா வாரம் ஒரு முறையாவது அந்த சிலையை வந்து தண்ணியில் நல்லா அபிஷேகம் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதையுமே ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பன்னீர் பாட்டில் இருக்குல்ல, அதாவது பன்னீர் தெளிப்பாங்கல்ல, அது பார்த்துருப்பீங்க எல்லா ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்லாம் முன்னாடி வந்து வரவேற்பில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி வந்து வாரம் ஒரு முறை பன்னீர் ஊற்றி அதில் கொஞ்சம் அது என்னது கொஞ்சம் பச்சை கற்பூரம், இன்னொன்று வந்து கொஞ்சம் ஒரு துளி மஞ்சத்தூள், கொஞ்சம் குங்குமம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது, இதை வந்து அந்த பன்னீரில் கலந்துட்டு அப்படியே வந்து தெளித்து விட சொன்னாங்க எல்லா சுவாமி சிலைகளுக்கும். அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். அப்படி செய்யும்போது அப்படியே பூஜை அறையே அப்படியே நல்ல ஒரு வாசம் இருக்கும், அப்படியே ஒரு தெய்வீக வாசம் கலந்துருக்கும். பார்க்குறக்கு நம்ம வீட்டுக்குள்ளேருந்து உள்ளே வந்தாவே அந்த பூஜை அறையில் அப்படியே வந்து உயிரோட்டம் நிறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். நான் அடுத்து காட்டுறேன் பாருங்கள், நம்மளுடைய பூஜை அறையில் உள்ள தெய்வங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக அமர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் வந்து காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து பெயிண்ட்லேயே வந்து அழகாக கோலம் போட்டுக்கிட்டேன். இப்போது நான் வந்து இதுக்கு ஒயிட் பெயிண்ட் வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து குட்டி ப்ரெஷ், நம்ம கோலம் போடணும் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ்ஷெல்லாம் எடுத்து காட்டுவாங்க. நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பார்த்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல்லையும் இது மாதிரி ரொம்ப அழகாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நீ அடுத்தடுத்து அப்படியே வந்து தொடர்ந்து நம்மளுடைய வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சகோதரி அன்னைக்கே கேட்டாங்க, அக்கா முன்னாடி வாசலில் வந்து பெயிண்டில் வந்து கோலம் போடுறோன்னு சொன்னீங்கல்ல, போடவே இல்லை அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வந்து போடுவேன். ஆனால் தினமும் நான் வந்து கோலம் போடுவேன், அதுக்கான இடத்த நான் வந்து விட்டுருவேன். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக மாயிலை தோரண மாதிரி கோலம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்து நான் வந்து செய்கிறேன். இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை தொடங்கியிருக்கேன் இல்லையா, முதல் நாள் தொடங்கி பூஜை வீடியோஸ் கொடுத்துட்டேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ பாய் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, அக்கா நான் வாடகை வீட்டில் 15 வருடம் வசித்து வருகிறேன். எனக்கு சொந்த வீடு கட்ட முருகனை வணங்கி வருகிறேன். எனக்கும் இன்னும் முருகனின் அருள் கிடைக்கவில்லை, மனம் திறந்து வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக சகோதரி, நீங்கள் நினைக்கிற மாதிரியே உங்களுக்கு சொந்த வீடு சீக்கிரமே அமையும், கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சகோதரி வந்து கமெண்டில் சொல்லியிருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காலையில் வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க, நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய பொண்ணு வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகிறதே இல்லை சகோதரி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ போட்டுட்டு இருந்தா, ஆனால் வியூஸ் போகாதால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. யூடியூப் பார்த்தீங்க அப்படின்னா நாம் நினைக்கிற மாதிரி என்றைக்குமே வியூஸ் போகாது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 15,000, அதாவது 10,000த்துலேருந்து டபுள் டிஜிட்டில் வந்து வீடியோஸ் போட்டேன் அப்படின்னா அந்தளவுக்கு எனக்கு வியூஸ் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 5,000, 4,000, 3,000 அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து வியூஸ் போகுது. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா 1,10,000 பக்கம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வியூஸ் போகிறதில்ல. ஆனாலும் நான் வந்து வீடியோ போடுறதை நிறுத்த மாட்டேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோ வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு க்ரோத் வந்து கொடுக்கும். அதனால் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து வீடியோ போடுங்க. எப்போதுமே யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே நம்ம வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வியூஸ் போயிடும், லட்சக்கணக்கில் போகும், நிறைய லைக் வரும், நிறைய கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு நினச்சி போடவே போடாதீங்க. நான் எல்லா யூடியூபர்ஸுக்கு தான் சொல்கிறேன். அதாவது புதுசாக, அதாவது இப்போ ரொம்ப வந்து ஹை லெவலில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து எது பேசுகிறாலும் எது சொன்னாலும் அவங்களுக்குலாம் லேக் கணக்கில் வந்து வீடியோஸ் போகும். ஆனால் புதுசாக நம்ம வீடியோ சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு நல்ல கண்டென்ட் கொடுத்தாலும் மக்கள் வந்து அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஏன் நம்மளுக்கு வியூஸ் கொடுக்காது, இந்த யூடியூப் சேனல் வந்து கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதும் எனக்கும் தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீடியோஸுக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து வியூஸ் போகுது. அதாவது மக்களை ஏமாத்துறது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறது, இப்படி நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து வியூஸ் போகும். போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 15,000 வியூஸ் எல்லாம் போகும். ஆனால் நம்ம வந்து வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்களை, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பற்றி தான் நம்ம வீடியோஸ் கொடுப்போம். ஆனால் நம்மளுக்கு வந்து வியூஸ் போடுறதே ரொம்ப அரிதாக தான் போகுது. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? ஒருவேளை யூடியூப்பில் அது மாதிரி செய்கிறாங்களா, இல்லை மக்களுக்கு இது விரும்புறது இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முயற்சியை வந்து நம்ம வந்து கைவிட வேண்டாம். என்றைக்குமே நம்ம வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நாளாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 வியூஸ் வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். 1000 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, ஆனால் 10 வியூஸ் கூட வராது. அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய விஷயமா இருக்கும். அதனால் மனசை வந்து விட்டுறாதீங்க. யூடியூப் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்து நம்மளை உடனே வந்து மேலே போயிடலாம், உடனே நம்ம சம்பாரிச்சிடலாம், உடனே நம்ம வந்து இதில் வந்து பேர் வாங்கிடலாம் அப்படிங்கிறது யூடியூப் கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். தளராமல், மனம் தளராமல் வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் வீடியோ கொடுத்துட்டே இருந்துட்டு ஒரு வாரம் வீடியோ கொடுக்கலைனாலும் அப்படியே நம்மளுடைய வியூஸ் வந்து ஸ்டாப் ஆகிடும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் முழுவதுமே வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டே இருந்தேன். எனக்கு அதில் வந்து டபுள் டிஜிட்டில் வந்து ஃபுல்லாக வியூஸ் போயிட்டே இருந்தது. 10,000, 15,000, 20,000 அப்படி வியூஸ் போயிட்டே இருந்தது. ஒரு வாரம் வந்து நான் வீடியோ கொடுக்காம அப்படியே விட்டுட்டேன். ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆகிடுச்சு. திருப்பி எனக்கு அந்த வியூஸை வந்து கொண்டு வர முடியல. காரணம் என்ன, பார்க்குறவங்க வந்து வேறு வேறு சேனலுக்கு, அவங்களுக்கு பிடிக்கிற சேனலுக்கு போயிடுவாங்களா, இல்லை வந்து யூடியூப்பே வந்து இவங்க கரெக்டாக வீடியோ கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடுதா அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இதை பற்றி நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கவே முடியாது. நம்ம ஒரு கம்பெனியில் ஒரு தொழில் வச்சு நடத்தினா கூட இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் யூடியூப்பை பொறுத்தவரை கண்டுபிடிக்கவே முடியாது. எதனால் அப்படி ஆகுதுங்கிறது யாராலையும் சொல்லவே முடியாது. சும்மா பேச்சுக்காக வீடியோக்காக வேணால் நாம் ஒவ்வொன்றையாக சொல்லிட்டு போகலாமே தவிர யாருக்குமே இது வந்து தெரியவே தெரியாது. இது எங்கேருந்து வருது பணம், யார் நடத்துகிறாங்க, என்ன ஏது எதுவுமே வந்து எந்த யூடியூபர்ஸுமே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்காவிலேருந்து டாலர் வரும், அது மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து வியூஸ் போகலேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இன்னொன்று 8th standard படிக்கிறதா சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, 8th standard படிக்கையிலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து வீடியோவாக எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா நல்ல விஷயந்தான். அது போக பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்த சொல்லுங்கள். வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இதிலேயே மூழ்கிடக்கூடாது, படிப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு தொழிலை வந்து இது ஒரு தொழில் மாதிரி தான். நம்ம வந்து லட்சக்கணக்கில் வந்து முதலீடு போட்டு நம்ம தொழில் பண்ணுறதை விட இதுவுமே ஒரு தொழில் தான். நம்ம எப்படியா இருந்தாலும் நெட் கார்டு போட்டுட்டு தான் இருப்போம். நம்மளுக்கு வந்து அது ஒரு செலவாக நம்ம மாதம் மாதம் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதிலிருந்து நம்ம வந்து முதலீடே இல்லாமல் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னா வந்து ஒரு யூடியூப் சேனல் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தான் சொல்ல முடியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வீடியோஸ் கொடுங்க. கொடுக்க கொடுக்க பார்த்தீங்க அப்படின்னா வியூஸ் போயிட்டு தான் இருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வியூஸ் போனாலும் சரி போகலைனாலும் சரி தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருந்தால் தான் நாம் ஒரு நாள் வந்து ரீச் ஆகும். அதனால் மனசை தளர விடாதீங்க. நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுடைய ஒரு வேலை, இது வந்து நம்மளுக்கு ஒரு கவர்மெண்ட்டு ஜாப் மாதிரி தான் ஒரு வேலை. இந்த வேலையை வந்து இன்றைக்கி நாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவை கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா எப்படி நம்மளுடைய வேலையை வந்து கரெக்டாக இந்த லீவு போடாமல் நம்ம வந்து வேலைக்கு போவோமோ அதே மாதிரி யூடியூப் சேனலை பொறுத்தவரை லீவு போடாமல் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 2 வீடியோ கொடுக்கலாம், 2 ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இல்லை ஒரே ஒரு வீடியோ கூட லாங் வீடியோ கொடுக்கலாம், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வீடியோ கொடுக்கலாம். தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஜெயிப்பீங்க. அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய குழந்தைக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஐடி நேம் வந்து ஹரிதாஸ் கரிதாஸ் அப்படிங்கிற ஐடி நேம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அக்கா இன்று என் மகள் பிறந்த நாள் சுப்புலட்சுமி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே சுப்புலட்சுமி தங்கம், தீர்க்க ஆயுசோடு இருக்கணும், எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்கணும், நல்லா படிங்க, அம்மா சொல்கிறது அப்பா சொல்கிறதெல்லாம் வந்து கேளுங்க, நல்ல பிள்ளையாக நடந்துக்கோங்க. Wish you happy birthday. எல்லா சகோதரிகளும் சுப்புலட்சுமி தங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மொதல் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அழகாக வந்து ஏதாவது ஒரு திருநீர் சிந்தினாவோ மஞ்சள் குங்குமம் எல்லாம் சிந்தினா அப்படின்னா கூட ஒரு துணி வச்சு நம்ம நீட்டாக தொடச்சி எடுத்துக்கலாம். நல்ல நாள் பெரிய நாள் அன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாக்கோலத்தில் அழகாக அந்த இருக்கக்கூடிய அந்த இடத்துல குட்டி குட்டியாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விட்டு நம்ம வந்து பூஜையை செஞ்சுக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்குது, நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய பூஜை அறை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மேலடுக்கு கீழடுக்கு ரெண்டு அடுக்கு இருக்கும். இந்த கிரானைட் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி கிரானைட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பூஜை அறைக்குன்னே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கிரானைட். அதுதான் அப்போ வந்து போட்டு விட்டோம். ரொம்ப அழகாக இருக்கும். சரி, பார்க்குறக்கும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இனி இதில் வந்து எல்லா தெய்வங்களையும் அடுத்த பதிவில் நம்மளுடைய பூஜை அறையுடைய நிலைவாசலை எந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல் பதிவாக கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். இந்த ஐடியா எப்படி இருக்குதுங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.